ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து போதை விழிப்புணர்வு பற்றி பாட்டு பாடி வீடியோ எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே எங்களோட பாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அந்த பாட்டை நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னதான் நடக்குது நாட்டுல? நிறைய பேர் போறாங்க ரோட்டுல, தாரு ரோட்டுல. எங்க தான் போறாங்க? ஒயின் ஷாப்புக்கு போறாங்க. எங்க தான் போறாங்க? ஒயின் ஷாப்புக்கு போறாங்க. ஒயின் ஷாப்புக்கு போய் தான் 180 கொடுக்குறாங்க. ஒயின் ஷாப்புக்கு போய் தான் 180 கொடுக்குறாங்க. 180 கொடுத்து தான் கோட்டரை தான் வாங்குறாங்க. 180 கொடுத்து தான் கோட்டரை தான் வாங்குறாங்க. வாங்கி தான் குடிச்சிட்டு ஆட்டமாடுறாங்க, ஆட்டமாடுறாங்க. என்னதான் நடக்குது நாட்டுல? நிறைய பேர் போறாங்க ரோட்டுல, தாரு ரோட்டுல. வாகனத்தை ஓட்டும் போது வளைஞ்சு நெளிஞ்சு ஓட்டுறாங்க. வாகனத்தை ஓட்டும் போது வளைஞ்சு நெளிஞ்சு ஓட்டுறாங்க. வளைஞ்சு நெளிஞ்சு ஓட்டி தான் மக்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்துறாங்க. மக்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்துறாங்க. குடியால வாழ்க்கையும் தான் நாசமாக்குறாங்க. குடியால வாழ்க்கையும் தான் நாசமாக்குறாங்க. என்னதான் நடக்குது நாட்டுல? நிறைய பேர் போறாங்க ரோட்டுல, தாரு ரோட்டுல. குடியால பெண்களும் தான் பாதிக்கப்படுறாங்க. குடியால ஆண்களும் தான் பாதிக்கப்படுறாங்க. குடியால எத்தனையோ நோய்களும் வருது. அதையும் தெரிந்து கொண்டு எப்படி தான் குடிக்கிறாங்க, எப்படி தான் குடிக்கிறாங்க? மதுவை ஒழிப்பதற்கு போராட்டத்தை பண்ணுங்க. மதுவை ஒழிப்பதற்கு போராட்டத்தை பண்ணுங்க. மதுவை ஒழிக்கும் கட்சிக்கு ஓட்டை தான் செலுத்துங்க, ஓட்டை தான் செலுத்துங்க. குடிக்காதீங்க ஆண்களே, குடிக்காதீங்க. குடிச்சு புட்டு உடம்ப தான் கெடுத்துக்காதீங்க, நீயும் கெடுத்துக்காதீங்க. குடிக்காதீங்க ஆண்களே, குடிக்காதீங்க. குடிச்சு விட்டு மனைவியை தான் அடிக்காதீங்க, நீங்க அடிக்காதீங்க. பெண்களை தான் மதிக்க வேண்டும் கடவுளா, ஆண்கள் நாய்கள் போல் மிதிக்கிறாங்க பெண்களா.
நீயும் குடிச்சு புட்டு மிதிக்கிற பெண்களை. என்னதான் என்னதான் போடு, என்னதான் நடக்குது நாட்டுல? நிறைய பேர் போறாங்க ரோட்டுல, தாறு ரோட்டுல. எங்க தான் போறாங்க? ஒயின் ஷாப்புக்கு போறாங்க. எங்க தான் போறாங்க? ஒயின் ஷாப்புக்கு போறாங்க. மது மனிதர்களின் குடியை கெடுக்கும். மதுவை ஒழிக்க வேண்டும். நன்றி.